Hello friends, welcome to Ramya's Boutique. இன்றைக்கி நம்மளோட பொட்டிக்கில் ரொம்ப ரொம்ப அழகான ஃபேப்லஸாக இருக்கக்கூடிய கோல்டு சாரீஸ் கலெக்ஷன் தான் கொண்டு வந்திருக்கேன். எவர் டைம் ஃபேவரட் கலர்னு சொல்லலாம். Because ஒரு ப்ரைடலாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம போகிறதா இருக்கட்டும், ஃபஸ்ட்டு நம்ம கோல்டு கலரை தான் சூஸ் பண்ணுவோம். நம்மளோட பொட்டிக்கில் ஆல்ரெடி நிறைய கோல்டு கலர்ஸ் நம்ம போட்டிருக்கோம். அந்த கோல்டு கலெக்ஷனுக்கு சூப்பரான ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்ததுனால அகைன் நம்ம சூப்பர் ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்காக லைட் ஷேட், டார்க் ஷேட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டைப் ஆஃப் கோல்டு ஷேட் கொண்டு வந்திருக்கோம். பியூட்டிஃபுல்லான ஷேட். இந்த ஷேட் பார்த்திங்க அப்படின்னா pure gold with grey colour டோனில் செம்ம அழகான ஒரு சாரி. சாரி ஃபுல்லாக ரொம்ப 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 கிராண்டாக இருக்கும். உங்களுக்கு கிரே டோன் மைல்டாக வந்து இந்த சாரியில் இருக்கும். உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த பார்டரில் உங்களுக்கு அந்த கிரே கலர் வந்து விசிபிள் ஆகும். ஸோ பேஸ் கலர் வந்து மைல்டாக உங்களுக்கு கிரே கலர் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கு மேலே full and full gold saree வச்சு உங்களுக்கு வீவிங். சாரியோட ப்ளவுஸ் போர்ஷனும் ஃபுல் ப்ரொக்கேட் வீவிங்கில் வந்துடும். சாரி ஃபன்டாஸ்டிக்காக இருக்கும். இந்த சாரீலாம் நீங்கள் ஒரு பொட்டிக்கில் போய் வாங்கினீங்க அப்படின்னா இந்த மாதிரி full gold weaving saree minimum 2000 rupees சொல்லுவாங்க. அவ்வளோ ஃபன்டாஸ்டிக்கான ஒரு சாரி. ஃபஸ்ட்டு பார்த்தது நம்ம கிரே டோன் மிக்ஸ் பண்ண மாதிரி பார்த்தோம். இந்த கலர் பார்த்திங்கன்னா லைட்டாக உங்களுக்கு gold with pink colour mix ஆன ஒரு ஷேடில் இருக்கும். சூப்பரான ஒரு கோல்டு கலர், மிஸ் பண்ணாதீங்க.
ரெண்டு ஷேடுமே சூப்பரான ஒரு ஷேட்ஸ். ஒன்று டார்க் கோல்டாக இருக்கும், இன்னொன்று லைட் கோல்டாக இருக்கும். வீடியோவோட ஸ்டார்டிங்கில் நான் பிக்சரும் அட்டாச் பண்ணியிருக்கேன். எல்லாமே ரியல் வீடியோ, ரியல் பிக்சர், எந்த ஒரு லைட்டிங்ஸுமே கிடையாது. இப்போ நீங்கள் வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ எக்ஸாக்டாக அப்படியே தான் கிடைக்கும். மிஸ் பண்ணாதீங்க. ஸ்டன்னிங்கான கோல்டு கலெக்ஷன். எப்போ நம்மளோட celebrities Jo ma'am, Nayanthara ma'am and Nita Ambani மேம்லாம் gold shade drape பண்ணாங்களோ அப்போலேருந்து மார்க்கெட்டில் வந்து இந்த கோல்டு ஷேடுக்குன்னு தனியான ஒரு ட்ரெண்டிங் இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம ஒவ்வொரு கலெக்ஷனும் கொண்டு வந்துடுவோம். ஸோ சாரியோட க்ளோஸ்அப் பாருங்கள், எவ்வளோ ஒரு கிராண்டாக இருக்குது. நான் டிரான்ஸ்பரண்ட் சாரீ, நீங்கள் சிங்கிள் ப்ளீட்லேயும் ட்ரேப் பண்ணிக்கலாம், ப்ளீட்ஸ் எடுத்தும் ட்ரேப் பண்ணிக்கலாம். மிஸ் பண்ணாதீங்க. சாரியை கையில் வாங்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க. Because அந்த அளவுக்கு உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கட்டும், சாரியோட ரிச்னஸாக இருக்கட்டும், அவ்வளோ ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட்டு கோல்டு பார்த்தீங்க அப்படின்னா கான்ட்ராஸ்ட் கலரில் கொண்டு வந்திருக்கோம். கிரேவும் ப்ளூவும் மிக்ஸ் ஆன ஒரு அழகான ஒரு பார்டர். எனக்கு கோல்டு சாரீ வேணும், பட் ஃபுல்லாக கோல்டு வேணாம், கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி கலரை சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூனிக்கான ஒரு கலர். அவ்வளோ அழகான பட்டு சாரிக்கு வரக்கூடிய ஒரு பல்லு எப்படி இருக்குமோ அதே மாதிரி பல்லு இந்த சாரீஸ்லாம் கொடுத்துருக்கோம். சாரியோட ப்ளவுஸும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக இந்த பேட்டர்னில் வந்துடும். அவ்வளோ அழகான இந்த கோல்டு சாரீஸோட price single saree 999 free shipping. இதுவே நீங்கள் காம்போவில் எடுத்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் 4 சாரீஸ் போட்டிருக்கோம். நீங்கள் எந்த ரெண்டு சாரீஸும் வேணாலும் எடுத்துக்கலாம். எந்த ரெண்டு சாரீ எடுத்தீங்கனாலும் each 899 free shipping all over India. So அமேசிங்கான collection உங்களுக்காக நம்மளோட பொட்டிக்கில் மட்டுமே. இந்த மாதிரி ஃபண்டாஸ்டிக் ஃபேபுலஸான கலெக்ஷன் மார்க்கெட்டில் யார்கிட்டையுமே கிடையாது. ஒன்லி நம்மளோட பொட்டிக்கில் மட்டுமே கிடைக்கக்கூடிய கலெக்ஷன் இது எல்லாமே. சூப்பர் அமேசிங்கான ஒரு கலெக்ஷன். கோல்டு வித் ஒரு க்ரீன் டோனில் செம்ம ஃபேப்லஸாக இருக்குது. ஸோ பல்லு போர்ஷனை பாருங்கள், நார்மலாக இருக்க பல்லு இல்லாமல் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கிராண்டான பல்லு அண்ட் ப்ளவுஸுமே ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு ப்ளவுஸ். இந்த சாரீஸ்லாம் 999க்கு நீங்கள் கண்ணை மூடிட்டு வாங்கலாம். யாருக்காவது கிஃப்ட் பண்ணணுன்னா தாராளமாக கிஃப்ட் பண்ணலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு கலெக்ஷன் உங்களுக்காக நம்மளோட பொட்டிக்கில் ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து கொண்டு வரும். அன்பிலீவபிள் ப்ரைஸ் பாயிண்டில் கொடுத்துருக்கேன், மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப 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 அழகாக இருக்குது. நீங்கள் லெஹங்கா கூட இந்த சாரீஸ்லாம் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். Because அந்த அளவுக்கு ஒரு கிராண்டான ஒரு லுக் இருக்கும்.
ரொம்பவே லிமிட்டட் பீசஸ் மட்டுமே அவைலபிளாக இருக்குது. யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. Thank you.